ஒரு தொழில் உங்களுக்கு வந்து மாசம் 3 லட்சம் ரூபாய் லாபம் தரக்கூடிய தொழிலா இருந்தா அந்த தொழிலை நீங்க பண்ணுவீங்களா மாட்டீங்களா? குறைந்த முதலீடு இருந்தா போதுங்க, ஒண்ணுமே இல்லை. இந்த முதலீடுன்றது நான் டீட்டெயில் எல்லாத்தையுமே சொல்றேன். 10க்கு 10 இடம், வீட்டுக்குள்ள ஏதாவது இடம் காலியா இருக்கு, இல்ல வீட்டுக்கு மேல ஷெட் இருக்கு, வீட்டுக்கு பின்னாடி இடம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சிம்பிளா ஒரு பிஸ்னஸை நீங்க ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த பிஸ்னஸை பத்தி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு எல்லா தெளிவாக நான் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, என்னென்ன தேவை, இந்த டீட்டெயில், இந்த பிஸ்னஸோட ப்ராஃபிட் என்ன வரும், உங்களுக்கு எப்படிலாம் இந்த பிஸ்னஸை பண்ணலாம் அப்படின்ற எல்லா டீட்டெயில் பதிவையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம போட போகிறோங்க. என்ன பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா முருங்கைக்கீரை தாங்க. முருங்கைக்கீரையை வந்து நம்ம கீரையாக கொண்டு போகணும் அப்படின்னா அது வந்து சீக்கிரத்தில் வந்து அழுகிடும், இல்லை கெட்டு போயிடும். அதை ப்ராசஸ் பண்ணி அதை பவுடராக கன்வெர்ட் பண்ணி இல்லை கேப்சூலாக கன்வெர்ட் பண்ணி நம்ம சேல் பண்ணுற பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா வந்து இன்ஃபர்மேட்டிவாக உங்களுக்கு இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. சப்ஸ்கிரைப் அமுக்கினா தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு எந்தூசியஸமாக இருக்கும். பக்கத்துலேயே பெல் சிம்பிள் வருது பாருங்க, அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தீங்கன்னா எல்லா வீடியோ பதிவு வருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். இந்த முருங்கை இலை அப்படியே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய விவசாயம் வந்து இது வந்து பேஸ் பண்ணி நிறைய நடந்துட்டு இருக்குங்க. நம்மளுக்கு வந்து நிறைய பேர் வந்து முருங்கைக்கீரையை சாப்பிட்றதுல அந்த மருத்துவங்கள்லாம் பத்தி தெரியாம நிறைய பேர் ஒதுக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்ப இருக்கிற ட்ரெண்டில் வந்து கொரோனாக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரைக்கு இந்த மாதிரி கீரை வகைகள்லாம் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கீரையை வாங்கி நம்ம வந்து ஸ்டாக் பண்ணி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து சீக்கிரத்தில் கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த கீரையை வந்து நம்ம வந்து பவுடர் ஃபார்மில் நம்ம வந்து ஸ்டாக் பண்ணும் போது கண்டிப்பாக வந்து அது வந்து நாள் பட உங்களுக்கு கெடாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை ஒரு தொழிலா எடுத்து பண்ணோம் அப்படின்னா என்னென்னலாம் உங்களுக்கு தேவை, எப்படி எப்படிலாம் பண்ண போறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இதுல என்ன அப்படி பெரிய லாபம் கிடைச்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி பெரிய மார்க்கெட்டே இருக்குங்க. பெரிய லெவல்ல வந்து இந்த பிசினஸ் வந்து எல்லா இடத்துலயும் பரவி கிடக்கு. ஆனா நம்மளுக்கு தான் இந்த பிசினஸை பத்தி வெளியில தெரியாம இருக்கு. இந்த பிசினஸ் நிறைய பேர் பண்றவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இதோட மார்க்கெட் டிமாண்டுன்றது பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்கு. அந்த டிமாண்டுக்கு ஈக்குவலா ப்ரொடக்ஷன் பண்ணி பிசினஸ் பண்றவங்க அப்படின்றது கம்மியா இருக்கிற மாதிரி எல்லா ஒரு இதுல பதிவுல பார்த்தேன். ஸோ இந்த பவுடரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றது நான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு கிளிப்பிங்கோட பாக்குற காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஹெல்ப் ஃபார் வெயிட் லாஸ், அதே மாதிரி rich in antioxidant, nutritionally very ரிச்சா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்டர் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் மெட்டபாலிசம், சுகர் கண்ட்ரோல் பண்ணும், ஸ்கின் அண்ட் ஹேருக்கு நல்லது, ஹெல்த் இந்த ஜாயின்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்ல ஒரு பெனிஃபிட்டான இது இருக்கு. ஸோ இந்த மாதிரி கேப்சூலா கூட நம்ம வந்து இதை வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணி, இந்த பவுடர் ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு ஸ்பூன்ல எடுத்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் நொப்ப முடியாது. மிஞ்சி போனா ஒரு 2 கை இந்த சிட்டிகை, 3 சிட்டிகை, 4 சிட்டிகை தான், மேக்சிமம் போனால் 5 சிட்டிகை தான். அந்த கேப்சூல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான கேப்சூல்ஸ் எல்லாம் வந்து விற்கிறாங்க, எம்டி கேப்சூல்ஸ். அந்த கேப்சூல்ஸை வாங்கி இதை வந்து நீங்க வந்து அந்த கேப்சூல்குள்ள அந்த பவுடரை ஃபிக்ஸ் போட்டு அதை க்ளோஸ் பண்ணி ஒரு பிராண்டடா நீங்க சேல் பண்ண முடியும். இதற்கான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குங்க. ஏன் சொல்றேன்னா வெளிநாடுகள்ல வந்து இந்த மாதிரி இந்த மொரிங்கா பவுடர்ஸ் சொல்லுவாங்க அதுக்கு பேரு, அதுக்கு டிமாண்ட் வந்து பெரிய லெவல்ல இருக்கு. எந்தெந்த கண்ட்ரீஸ்ல எப்படி எதுக்கோசரம் யூஸ் பண்றாங்க, டிமாண்ட் எந்த கண்ட்ரியில இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். இது வந்து பாத்தீங்கன்னா 100% natural organic, so high global preference இதுக்கோசரம் கொடுக்குறாங்க. இதை வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஹெர்பல் மெடிசனுக்கோசரம் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி டயட்ரி சப்ளிமெண்ட்ரின்னு வாங்க, சப்ளிமெண்ட்ஸ்ன்னு வாங்க. டயட் இருக்கிறவங்களுக்கு சப்ளிமெண்ட் கொடுக்கறதுக்கு இந்த பவுடரை யூஸ் பண்றாங்க. இது வந்து எங்கெங்கெல்லாம் இன்கிரீடியன்ஸா யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா காஸ்மெட்டிக்ஸ்ல இன்கிரீடியன்ஸா யூஸ் பண்றாங்க, ஸ்கின் கேர்ல இன்கிரீடியன்ஸா யூஸ் பண்றாங்க, எனர்ஜி ட்ரிங்க்ஸை ப்ரிப்பேர் பண்றதுக்கு இது இன்கிரீடியன்ஸா யூஸ் பண்றாங்க. எந்தெந்த கண்ட்ரீஸ்ல ஹை டிமாண்ட் இந்த பவுடருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அமெரிக்கா யூஎஸ்ஏன்னு யூரோப் கண்ட்ரிஸ், நிறைய யூரோப் கண்ட்ரீஸ்ல இதுக்கு டிமாண்ட் இருக்கு, ஜப்பான்ல டிமாண்ட் இருக்கு, ஆஸ்திரேலியால டிமாண்ட் இருக்கு, சவுத் கொரியால டிமாண்ட் இருக்கு, UAE அந்த அரப் கண்ட்ரீஸ்ல டிமாண்ட் அதிகமா இருக்குங்க. சரி வாங்க, இதுக்கு சின்னதா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டீடைல்ஸ் பார்த்தோம். இது அதுக்கு முன்னாடி நீங்க வெளியில பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மேண்டேட்டரி லைசன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் வேணும். இது வந்து சாப்பிட்ற பொருள் அப்படின்றதுனால ஃபுட் சேஃப்டி லைசன்ஸு, GST registration இருந்தாதான் நீங்க வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கோட்லாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். MSME registration பண்ணணும், IE கோடுன்னு வாங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கோடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு பண்ணணும் தேவைப்படுது அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு ஆடிட்டரோட நம்பர் கொடுக்குறேன். நீங்க அவரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு இது எந்தெந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் தேவையோ அதை நீங்க பண்ணிக்கலாம். ஆனாலும் உள்ள உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. சரி, இப்போ வாங்க நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயிலை பத்தி பார்ப்போம். இது ஒரு வாரத்துக்கு நான் கணக்கு போட்டிருக்கிற ஒரு டீட்டெயில், ஒரு அப்ராக்சிமேட் தான். நீங்க டைரக்டா விவசாயம் கிட்டேன்னு வாங்கிக்கலாம். வாரத்துக்கு 500 கிலோ கணக்கு போட்டீங்க அப்படின்னா 500 கிலோ வந்து கீரையா நீங்க வாங்குறீங்க விவசாயிங்கிட்டேருந்து. ஒரு கிலோ கீரை வந்து 50 ரூபாய் அப்படின்ற ஒரு கணக்குல வாங்குனீங்க அப்படின்னா 25,000 ரூபாய் உங்களுக்கு வந்து கீரைக்கு ரா மெட்டீரியல் செலவாகும். இது அரவ கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு இடத்த புடிச்சு வச்சுக்கணும், இல்லை மிஷினரி போட்டாலும் சரி. முதல்ல வந்து சிம்பிளா பண்ணுங்க. ஒரு காய வச்சு இந்த கீரையை நல்லா வந்து இளம் வெயில்ல காய வச்சு நீங்க அரைக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு 10 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கேன். 500 கிலோவுக்கு வந்து 5,000 ரூபாய் ஆகுங்க. ஸோ பேக்கிங் மெட்டீரியல்ஸ் இதுக்கு தேவையானதெல்லாம் ஒரு 5,000 ரூபாய். ஸோ டோட்டலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் இதுதான். ப்ராஃபிட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து பாருங்க, 500 கிலோ வந்து ட்ரை பண்ணி பவுடரா பண்ணா அது வந்து 75 கிலோ பவுடர் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 75 கிலோ பவுடரை வந்து நீங்கள் வந்து 100 கிராம் பேக்கெட்டாக போட்டீங்க அப்படின்னா 750 பேக்கெட்டு, ஆமாம் 750 பேக்கெட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் 250 ரூபாய் ரேஞ்சுக்கெல்லாம் போயின்னு இருக்கு. இது கிலோ வந்து 1800 2000 ரூபாய் ரேஞ்சுக்கு கூட போயின்னு இருக்கு. நம்ம ஒரு மீடியமா 150 ரூபாய் 100 கிராம் அப்படின்னு போடுவோம். 750 packet into 100 gram, 750 packet into 150 ரூபா போட்டா 1,12,500 ரூபாய். இது ஒரு வாரத்துக்கு. 4 வாரம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அதை நீங்க வந்து 1,12,500 ரூபாய் இன்ட்டு 4 வாரம்னா கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாய் நீங்க மாசத்துக்கு இதுல இருந்து நீங்க உங்களுக்கு வருமானமா நீங்க ஏர்ன் பண்ண முடியும். ஏன் சொல்றேன்னா இதை வந்து நீங்க விவசாயம் கிட்ட இருந்து வாங்கினா இந்த வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ 4 வாரத்துக்கு நான் போட்ட கணக்கு 4.5 லட்சம். ஸோ உங்க டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு வாரத்துக்கு 35,000 ரூபாய் ஆகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்தோம். ஸோ 35,000 ரூபாய் இன்டூ 4 வாரம் அப்படின்னு போட்டீங்கன்னா 1,40,000 ரூபாய் உங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றது. 1,50,000 ரூபாய் வச்சுக்கோங்களேன், 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவாகுது அப்படின்னா கூட மாசத்துக்கு உங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் இந்த பிசினஸ்ல இருந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒரு ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு வீட்டில இருந்து சிம்பிளா பண்ணக்கூடிய, ஆனா நீங்க வாங்க வேண்டியதெல்லாம் எங்கேருந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விவசாயம் கிட்ட டைரக்டா டீலிங், பெரிய பெரிய விவசாயம் பண்றவங்க கிட்ட இந்த டீலிங்கை வச்சு பண்ணாதான். நான் போட்டது 50 ரூபான்றது அதிகபட்சமா வந்து வச்சிருக்கேன். நீங்க 30 ரூபா கூட வாங்கலாம், சீசனுக்கு ஏற்ற மாதிரி 40 ரூபா வாங்கலாம், 30 ரூபா வாங்கலாம், 20 ரூபா கூட கிடைக்கலாம். அது தெரியாது நம்மளுக்கு, மார்க்கெட்டோட நிலவரம் என்னன்றது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த பிசினஸ் தொழில் வாய்ப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு தொழில் வாய்ப்பு. குறைந்த முதலீடு இருந்தா போதும். நான் சொன்ன மாதிரி 35,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி நீங்க 1,50,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க ஒரு மாசத்துக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்குது. ஸோ அப்ப அப்படியே டபுள் ப்ராஃபிட். நீங்க இன்வெஸ்ட் பண்ணது 1.5 லட்சம் தான், ஆனா உங்களுக்கு லாபமா கிடைக்கிறது வந்து 3 லட்சம், உங்களுக்கு வருமானமா கிடைக்கிறது 4.5 லட்சம். ஸோ 4.5 லட்ச ரூபாய் வருமானத்துல 1,50,000 ரூபாய் கழிச்சு 3 லட்சம் வருமானத்தை தரக்கூடிய இந்த தொழில் வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கோங்க. யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடா வீடியோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல அந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலேயே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நம்ம போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.